மத்திய சுற்றுச்சூழல் துறை வனம் மற்றும் காலநிலை மாற்றம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம் பள்ளி மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் விழிப்புணர்வின் ஒரு பாகமாக நீலகிரி மாவட்டம் மசினகுடி பள்ளிகளில் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை மாணவர்கள் நீலகிரி உயிர் சூழல் பாதுகாப்போம், வனங்களை கானுயிர்களை பாதுகாப்போம் என்ற தலைப்புகளில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா உதகை அரசினர் மேல்நிலைப்பள்ளி மசினகுடியில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ். சசிகுமார் வரவேற்று பேசுகையில், ஓவியங்கள் வரையும் கலையானது ஒரு மாணவனை முழுமையாக அறிவுத்திறனுக்கு நல்ல சிந்தனைகளை உருவாக்கவும் செயல்திறன் மிக்க மாணவனாக மாற்றவும் உதவி செய்கிறது. மாணவர்கள் வரைந்துள்ள அனைத்து ஓவியங்களும் இயற்கை மீதான ஆர்வமும் இயற்கையின் பாதிப்பு எதிர்கால சமுதாயத்தை பாதிக்கக்கூடியதை தத்ரூபமாகவும் வெளி வெளிப்படுத்தியுள்ளனர் என குறிப்பிட்டார். ஜிஆர்ஜி பள்ளி ஆசிரியர் தீபா இதுபோன்ற இயற்கை சார்ந்த நிகழ்வுகள் மாணவர்களுக்கு அதிகம் நடத்தப்படுவதன் மூலம் அவர்களின் மன அழுத்தம் குறைக்க குறைய வாய்ப்புள்ளது என்றார். பொக்காபுரம் உண்டு உறைவிட அரசினர் உயர்நிலைப் பள்ளி ஆசிரியர் சிவக்குமார் பழங்குடியின மக்கள் இயற்கையாகவே ஓவியங்கள் வரைவதில் திறமைசாலிகளாக உள்ளனர். அடித்தள மக்களுக்கு இதுபோன்ற சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த மிகச்சிறந்த நிகழ்வாக இது உள்ளது என்றார். அரசு உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளி மாணவிகள் அமுல்யா ஸ்ரீ நான்காம் வகுப்பு மாணவி முதலிடமும், எஸ். அக்ஷத் நான்காம் வகுப்பு இரண்டாம் இடமும், எம். சுமதி நான்காம் வகுப்பு மூன்றாம் இடமும் பெற்றனர். ஜிஆர்ஜி பள்ளி மாணவ மாணவி கே. கலைவாணி நான்காம் வகுப்பு முதலிடமும், ஸ்லீபனா யாசின் இரண்டாம் இடமும், சிஞ்சனா மூன்றாம் இடமும் பிடித்தனர். மசினகுடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் R. Maniyamma Sri, P. Thilakeshana, G. Sashmitha, R. Keerthana இவர்கள் முதலிடம் பிடித்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சான்றிதழும் பரிசுத் தொகையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் அவர்கள் செய்திருந்தார்.